பார்த்தோன்னே எல்லாருமே ஐடென்டிஃபை பண்ணியிருப்பீங்க, திருப்பூரில் இருக்கிற காதர்பேட்டை தாங்க. எப்படி சொல்கிறது, துணிகளெல்லாம் அப்படியே மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்குறாங்க. நானுமே போனதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம். என்னோடய சிஸ்டர் வந்திருந்த அப்படி ஏதாவது சொல்லியிருந்தாங்களாமா காதர்பேட்டையில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பயும் சொன்னார் இவங்க அப்பா, ஓரளவுக்கு தாண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க பார்த்துட்டு வரலாம், பிடிச்சா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டு போயாச்சுங்க. அடடடடா, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்கப்பா.
எப்படி நாங்கள் விலைக்கு தகுந்த துணி கிடைக்குங்க. மற்றபடி ஓகே பார்த்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேண்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டா அப்படிங்க.
சரின்னு ஒரு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க காதர்பேட்டைக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கார்மெண்ட்ஸில் இன்னர்வியர்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க, நல்லாயிருக்கும். சரின்னு அங்கேயும் வந்து இன்னர்வியர்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ரக்ஷாபந்தன்லாம் நம்ம செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. அவங்க கம்பெனியில் ஏதோ பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வந்து அண்ணாவுக்கு கட்டுறேன்னு சொல்லி கட்டிகிட்டு இருந்தா உடனே வந்து நிகிலன் எனக்கு கட்டுங்கன்னு
வந்து மருமகனை கட்டி விட்டுட்ருக்குறாங்க. இந்த கொடுமை எங்காவது நடக்குமாங்க? அவ்வளோதாங்க, அந்த டேவே ஸ்வீட் ஊட்டி விட்டு ஸ்வீட்டாக போச்சுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.